அனைவருக்கும் வணக்கம். ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு சமூகம் வந்து ஒரு ரசிக மனப்பான்மையோட போனுச்சுன்னா எவ்வளவு நாசமாகும் இந்த நாடு அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாதான் பல பிரச்சனைகள் வந்து இங்க நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே இந்த திரையுலகத்தை பார்த்து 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 அதுல இருந்து வந்தவங்களை அவர் அதை செஞ்சுட்டா அதே போல வந்து இங்க நேரடியாகவும் அதெல்லாம் செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பி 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 தான் முதல் முதல்ல வந்து ஆங்கில கல்வியை கொண்டாந்தது அதே போல ஒரு ஹீரோ தான். அதே போல டாஸ்மாக்குங்கிற அமைப்பை கொண்டாந்தது ஒரு ஹீரோயின் தான். அதே போல வந்து பல பிரச்சனைகளுக்கு காரணம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கே சினிமாவை பார்த்துட்டு அதே போலதான் நம்ம வந்து நிஜமா செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் வந்து ஒரு காலத்துல நினைச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க, இப்ப எல்லாம் சரியா போயிடுச்சு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா திருப்பி இப்பயும் அப்படிதாங்க இருக்கிறாங்க. அந்த நடிகர்களோட அந்த தன்மை எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு உசுப்பேத்தி இந்த குளத்துல வந்து அப்படியே குழப்பி விட்டோம்னா அந்த சேத்துல இருக்க மீன்லாம் வெளியில வரும்போது அதை அப்படியே பிடிச்சிட்டு வருது. அதே போலதான் பாத்தீங்கன்னா இந்த சட்ரஸ்லாம் எங்க ஊர்ல எல்லாம் இருக்கும். இந்த தண்ணி வந்து பாயும் இல்லையா, அடைச்சி வச்சிருப்பாங்களா, மதகு அப்படிம்பாங்க. அது சின்னதா இருந்தா எங்க ஊர்ல சட்ரஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு 20 கண்ணு இருக்கும் அதுல. அதுல அப்படியே அடைச்சி வச்சுட்டு கொஞ்சமா தண்ணி வந்துகிட்டே இருக்கும். அதுல வந்து அந்த மீன் குஞ்சுகள்லாம் இருக்குல்ல, அந்த மீன் குஞ்சுகள் வந்து அதுல வந்து ஒரு அதுல அதை வந்து ஏத்து போறாப்புல அதை நினைச்சுக்கிட்டு அதுகிட்ட போய் நின்றுகிட்ட விளையாண்டுகிட்டு இருக்கும். அதை எவனா பிடிச்சிட்டு போயிடுவான். அப்படிதான் இன்னைக்கு வந்து ரசிகர்கள், ஒரு ரசிகர்கள்னா ரசிகர்களா மட்டும் இல்லாம ஒரு ஏதோ வந்து நம்மளோட தலைவர் நமக்கு ஏதோ செஞ்சிட போறாரு அப்படின்னு சொல்லி அதை வந்து அப்படியே அந்த மீன் குஞ்சுகள் எப்படி இருந்துச்சோ அதே போல நிற்கும் போது அதை அப்படியே பிடிச்சிட்டு போய் இவங்க இவங்களோட சுயநலத்துக்கு பயன்படுத்திக்குவாங்க. நான் இப்ப யாரை பத்தி சொல்றேங்கிறது உங்களுக்கு வந்து இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி உலக சாதனையா முதல் முறையாக இன்னைக்குதான், இதை ஏற்கனவே சொல்லுவாங்கல்ல சன் டிவில எல்லாம் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக, அதே போல இன்னைக்குதான் உலக தொலைக்காட்சிகள்ல இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக நம்ம விஜய் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு. அதுலயும் ஒரு வித்தியாசம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சா ஒரு நிருபர்கள், இப்ப எங்க ஆட்கள்லாம் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நான் எடிட்டரா இருக்க வச்சு எல்லா இடத்துக்கும் போக முடியல, அதை எங்களோட நிருபர்கள் அங்க போய் நின்று கேட்கறாங்கன்னா அங்க கேள்விக்கு வந்து அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனா இவர் அப்படி கிடையாது, வந்தாரு, வந்து நின்னாங்க, சொல்றாரு, இங்க பாருங்க யாரும் எல்லாம் வந்து ஏற்கனவே நீங்க வந்து இந்த வண்டி மேல ஏறிட்டு நிக்கிறது, மேல இருந்து குதிக்கிறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா எனக்கு படப்பட படப்படன்னு இருக்கு, இப்பெல்லாம் பண்ணீங்கன்னா சீக்கிரம் எனக்கு இது ஆயிடும்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவ்வளவுதான் சொன்னாரு. சொல்லிட்டு நான் என்னோட வேலைக்கு போறேன். இப்ப எங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க அப்பா சின்ன பிள்ளையில நான் இருக்கும்போது எங்க அப்பா என்ன கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போகும்போது நான் வீட்டுல கொண்டாந்து அதுக்கப்புறம் விட்டுருவாரு. திருப்பி அவரு வேலைக்கு போகும்போது நான் கிளம்பணும்னு வச்சுக்கோங்களேன், செவுல அரைஞ்சுன்னு வச்சுக்க, இப்பதானே இவ்வளவு தூரம் போயிட்டு வந்தோம், நான் என் வேலைக்கு போறேன்டா அப்படின்னு வரல. அதையே விஜய் அப்படியே மாத்தி, நான் என் வேலைக்கு போறேன், எனக்கு படப்படப்பு எதுவும் ஏற்படுத்திடாதீங்க, நீங்க வந்து என் வண்டியெல்லாம் பின்தொடர வேண்டாம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பாங்க. அதை சொல்றாரு, சொல்லிட்டு போறாரு. இங்க வந்து மதுரையில கொடைக்கானல்ல அவருக்கு வந்து ஷூட்டிங் ஜனநாயகனுங்கிற படத்துக்காக, அதுக்காக நான் அங்க போறேன், யாரும் வராதீங்கடான்னு சொல்லிடுறாரு. ஆனா மதுரையில நின்றுட்டு இருக்காங்க, அப்பையில இருந்து நிக்கிறாங்களாம். கேட்டா சில பேர் 5:30 மணிங்கிறாங்க, சில பேர் 2:30 மணிங்கிறாங்க, எத்தனை மணில நிக்கிறாங்கன்னு தெரியல. டிவிகே டிவிகே டிவிகேன்னு. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க கூட இதுல இது கூட பரவாயில்லைங்க. ஆனா அந்த பாட்டிகள் சொன்னாங்க பாருங்க, நாங்க அப்பையில இருந்து இவரு படத்துக்குன்னு பாத்தீங்கன்னா நாங்க வந்து சோறு கூட வைக்க மாட்டேன், ஆனா வந்து படத்தை பார்த்துட்டு தான் இதெல்லாம் செய்வேன், நான் எங்களுக்கு அவ்வளவு உசுறு ரஜினி ரஜினின்னு பாருங்க. என்னடா அது விஜய சொல்லிட்டு நம்மால சொல்லி ஆடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டி, ஆனா ஒன்னே ஒண்ணு மக்கா, என் தம்பிகள்கிட்ட நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்கங்க. நான் நாம் தமிழர் கட்சியில 2016 எங்க தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பாபநாச சட்டமன்ற தொகுதிக்கு நான் தான் தேர்தல் பொறுப்பாளர். அப்பெல்லாம் நிறைய பேர் கிடையாது இல்லையா, அப்ப நம்ம தான் இருந்தோம். போய் என் பசங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு தெரு தெருவா போய் வயல் வாய்க்கால்லாம் போய் ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்புரை. அதோட விளைவுகள்லாம் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஆரம்பத்தில் நாங்கள் போட்ட அந்த விதைகள் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் பரவி நாம் தமிழர் கட்சின்னா எங்க பார்த்தாலும் தெரிகிற அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வீரியமா வீடு வீடு போவோம். அது வீட்டுக்கு மட்டும் தான் போவோமான்னு பார்த்தா அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து ஒரு 11 மணி 12 மணிக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இது நாற்று நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இல்லை களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது போல வயல்கள் வந்து மாற்றி மாற்றி வேலைகள் நடக்கும்ல, அங்கே போவோம். காலவாய்க்கு கல் வெட்டிக்கிட்டு இருப்பாங்க, கல் அறுத்துக்கிட்டு இருப்பாங்க, அங்கே போவோம். இது போல வந்து நாங்கள் போகாத ஏரியாவே கிடையாது, எல்லா பகுதியும் நாங்கள் போவோம். அப்படிலாம் போய் நாங்கள் வந்து கட்சி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போய் கட்சி சேர்க்கிறோம். அப்போ வந்து மெழுகுவர்த்தி சின்னம் நமக்கு ஒதுக்கிடுறாங்க. மெழுகுவர்த்தி சின்னம் ஒதுக்கணுன்னே அந்த மெழுகுவர்த்தியை எடுத்துக்கிட்டு போய் இந்த கையில ஒரு அட்டையை வச்சுக்குவோம். வச்சு என் பசங்களை தம்பிகள்லாம் அழைச்சிட்டு போய் இந்த பாட்டு பாட்டி இதான் மெழுகுவர்த்தி, ஏற்கனவே இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு எதுவும் நடக்கல, இன்னைக்கு ஒரு நடந்து நடந்து நாங்களே வந்துருக்கிறோம், உன் வயிற்று பிள்ளையா வந்து இந்த இடத்துல நின்று இருக்கிறோம், உனக்கு இது ஒரு பிரச்சனைனா நீ எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லு, நாங்கள் வந்து நின்று உனக்கு செய்வோம் அப்படின்னு சொன்னோன்னே கடைசியாக கேட்பேன், நீங்க எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்க? முழுவத்தி அப்படிங்கும். யாரு? மெழுகுவர்த்தியா? சரி, அது எத்தனாவது சின்னமா இருக்கு பெட்டியில அதையும் சொல்லும். உடனே அதே போல வந்து இங்க பாட்டிகள் நமக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறது என்ன, இந்த திலகத்தெல்லாம் வச்சு விடுறது, இதெல்லாம் வந்து எனக்கே செய்வாங்க. ஏன்னா வேட்பாளரை தான் எல்லா இடத்துக்கும் அழைச்சிட்டு போகணும் இல்லை. அப்போ வந்து வேட்பாளர் ஒரு பகுதி போயிருப்பாங்க, வேட்பாளர் சார்பாக போய் நாங்களாம் போய் வாக்கு கேட்டுக்கிட்டு இருப்போம். அப்பயும் வந்து ஒரு நல்ல ஒரு கணிசமான ஒரு நல்ல வாக்குகள் தான் நமக்கு வந்து விழுந்தது. உடனே அங்கேருந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து மாடி தோட்டம்னு ஒரு பகுதி. அந்த மாடி தோட்டத்துல இந்த மதியானம் ஒரு 2, 2:30 மணிக்கு நாங்கள் சாப்பிட்டு முடிச்சு என்ன செய்வேன், இந்த மட்டை இருக்கு இல்லையா, தென்னை மட்டை, அது கீழே விரிச்சு போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஓய்வு எடுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே படுத்து வந்து ஓய்வு எடுத்துட்டு பம்பு செட்லாம் இருக்கும். அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முகம் கை கால்லாம் கழுவிட்டு போவோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து இந்த டீ தண்ணி, அதாவது டீ இருக்குல்ல, டீ இது போல எனக்கு வந்து போட்டு கொடுக்குறது ஒரு பாட்டிகள்லாம் நிறையா சேர்ந்து என்ன செஞ்சாங்க, எப்பா என் பேரன் பாண்டியன்னு நம்ம தான்ப்பா இங்கே வந்து நாங்களாம் இதுக்கு தான்ப்பா ஓட்டு போட போகிறோம். இன்னும் எத்தனை பேர் பாட்டி ஓட்டு போடுவீங்க?
அப்படின்னு கேட்குறேன். நீ சும்மா எதுவும் மனசுல வச்சுக்காம சொல்லு, நான்லாம் அதை நினச்சிக்க மாட்டேன். ஆனா நீ போட்டினாலும் சரி போடலனாலும் சரி, ஆனா உனக்கு உண்டான வேலைகள் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி எங்க நாம் தமிழர் கட்சியை பத்தி போய் சொல்றேன். அது என்ன செய்யுது, நாங்க கண்டிப்பா வந்து உங்களுக்கு தப்பா ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த சின்ன முழுவத்தி அப்படின்னு. சரி, முழுவத்திக்கு தானே நீ ஓட்டு போடுவேன். எத்தனாவது இதுல இருக்கு? அதுல வந்து இத்தனாவது இதுல, அப்ப நாலாவது என்னன்னு நினைக்கிறேன், 4 5 சொன்னிச்சு, இத்தனாவது இதுல போடுவேன். சரி, யாரு வேட்பாளர்? இந்த பாயி அப்படின்னு யாரு? நம்ம குமாரன் தானே. சரி போட்டுருவேன். அவர் என்ன இருக்கார்? கல்வியாளர். சரி, இது எல்லாம் வகுப்பெல்லாம் எடுத்துட்டேங்க. எடுத்து முடிச்சுட்டு வந்துட்டேன். வந்துட்டோன்னே அந்த ஒரு கடைசி நாள் இருக்கும் இல்லையா, அந்த கடைசி நாள் போய் வாக்கு சேகரிக்க அந்த பகுதி முழுவதுமே போறோம். அந்த பகுதி இல்லை, நான் எதுக்கு சொல்றேன்னா, இங்க வந்து இருந்த பாட்டிகளை பார்த்தோன்னா எனக்கு அந்த பாட்டிகள் நினப்பு வந்துருச்சு. அதுக்காக தம்பிகளுக்கு எச்சரிக்கைக்காக சொல்றேன். ஒண்ணு, அங்க இருக்கிற பாட்டிகள் எத்தனை பாட்டிகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம ஆளுங்க. உடனே போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு எல்லாரும் நமக்கு ஒரு பெரிய ஒரு மன நிம்மதி என்னன்னா, அங்க வந்து திமுக, இந்த அண்ணா திமுக, இந்த கம்யூனிஸ்ட் இந்த சைடெல்லாம் விட்டுட்டு நம்ம போனாலும் தனி வரவேற்பு தான். ஒரு பெட்டி கடை பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து ராத்திரில அங்கேருந்து நாங்கள் இந்த பரப்புரையெல்லாம் முடிச்சு வந்த உடனே எங்களுக்கு இந்த கூல்ட்ரிங்க்ஸ் அந்த சர்பத்தெல்லாம் போட்டு தர்றது அவர் தான் தருவார். சாயங்காலம் டீ தண்ணி போடுறதெல்லாம் இதுக்கு தான் போட்டு தரோம். ஏன்னா எங்கள்கிட்ட பணம்லாம் இருக்காது. ஏதோ இங்கேருந்து என்னோட இருசக்கர வாகனத்தை கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற அந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு அப்படி போய் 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 அதில் இறங்கி நடக்க வேண்டிய இடத்துல நடந்து காலெல்லாம் கடுக்கும் போது அங்கேருந்து கையை அந்த மண்ணெண்ணெய் இருக்குல்ல, மண்ணெண்ணெய் ஊற்றி அந்த வலி தெரியாமல் இருக்க தடவிக்கிட்டு இப்படிதான் போய் நாங்கள் வந்து செய்கிறோம். இப்படி போய் கடைசி நாள் அன்னைக்கு போய் பாட்டி இதெல்லாம் செஞ்சுறீங்களா பாட்டி? ஏன்னா அங்கேருந்து வந்துச்சுங்க. நேரம் ஒரு பால் சொம்பு எடுத்து வந்து பால் சொம்புல சத்தியம். நாங்கள் வந்து மெழுகுவர்த்தி சின்னதான் ஓட்டு போடுவோம். அது அது சொன்ன அப்படின்னு சொன்னா முழுவத்திக்கு தான் நான் வந்து ஓட்டு போடுவேன்னு இருந்துச்சு. நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா முதல் தேர்தல் நம்ம தான் வந்து ஒரு, அதாவது நான் தான் அங்கே வேட்பாளராகவே நான் தான் நிற்கிற ஒரு எண்ணத்துல தான் சுத்திட்டு இருக்கிறேன். தம்பிகள்லாம் அழைச்சிட்டு, ஏன்னா நிறைய பேர் வந்து புது பசங்க, அரசியலுக்கு எதுவும் சம்மந்தம் இல்லாது. உடனே அவங்க எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் கல்லூரி மாணவர்கள்லாம் கொண்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். தேர்தல் வாக்கு என்றாங்க. எண்ணும் போது என் தம்பி பேரை சொல்றேன் தினேஷ் போய் அடிக்கிறான். அடிச்சு, அண்ணன் என்னப்பா இன்னும் ஒரு மாதிரி அப்படி தேம்பு தேம்புன்னு சொன்னான். என்னடா எதுக்கு தேம்புற, யாருக்கு எதுவும் ஆயிடுச்சா அப்படின்னு. இல்லைண்ணே, நமக்கு வந்து ஓட்டு வந்து இந்த இந்த இடத்துல இப்படி இப்படி அப்படின்னு சொன்னான். அதே அந்த மாடி தோட்டம்னு ஒண்ணு இருக்குல்லடா, நம்ம எப்பவுமே குசும்பா இருப்போம்ல, அங்க கேட்டேன். அந்த மாடி தோட்டம்னு சொல்லி இந்த பால்ல சத்தியம் பண்ணிஞ்சாங்களடா, அங்க என்னடா ஆச்சு அப்படின்னா, அண்ணே அதுக்கு ஒண்ணுமே நமக்கு போடலன்னு, இருக்கலே ஓட்டு கம்மியான ஓட்டு அங்கதானே அப்படின்னா. அப்படியா, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? அங்க வந்து வாக்ககத்துல இருக்கவங்க எல்லாம் சாப்பாடு கொடுத்தியா? ஆமாண்ணே. ஆனா நான்லாம் சாப்பிடலண்ணே, ஒரு மாதிரி இருக்குண்ணே. டேய், நமக்கு வாக்கு செலுத்தலைன்னா அவங்களுக்கு தான்டா ஒரு மாதிரி இருக்கணும், நமக்கு ஏன்டா ஒரு மாதிரி இருக்கு? எப்படியும் நம்ம இந்த வேலையை தானே செய்ய போறோம். நமக்கு அன்னையில இருந்து அந்த ஒரு பக்குவம் உண்டு. ஒண்ணு அன்னைக்கு வந்து ஒண்ணு இல்லடா, நீ அங்கேயே இரு, எந்த இடத்துல நிக்கிற அப்படின்னா. அவன் வந்து கோயிலூர்ல இருக்கிறானே. சரி கோயிலூர் அந்த கோயில்கிட்ட வந்துருங்க, பாக்கி எல்லாம் பசங்கள்லாம் அங்கே இருக்கிறபடி இருக்கிற வாசகத்தில் இருக்கட்டும், அவங்களுக்குலாம் சாப்பாடை கொடு. முதல்ல அழுவுற நிப்பாட்டு, நம்ம அழுவக்கூடாது, நம்ம அலை பிறந்த இனம் இல்லை, நம்ம இலை பிறந்த இனம். ஆனால் அப்பயே இப்படிதான் சொல்லிட்டு நீ அங்கேயே இரு, அண்ணன் வண்டியில வரேன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட இருந்த வண்டி என்ன இருசக்கர வாகனம் தானே எடுத்துட்டு அங்கே போறேங்க. போனோன்னா அப்படி கண்ணெல்லாம் வீங்கின மாதிரி நின்றுருக்கான். என்னடான்னு கேட்டேன். அண்ணன் இது போல அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நீங்க வா வண்டியில உட்காரு அப்படின்னா. இன்னும் சாப்பிட்டுருந்தேன் என்ன, இல்லை நானும் தான் சாப்பிடல, இரு அப்புறமா சாப்பிட்டுக்குவோம், முதல்ல இந்த மாடி தோட்டம் அந்த சத்தியம் மனுஷில் அந்த இடத்துக்கு போ அப்படின்னா. போறேங்க. அந்த பக்கம் நிப்ப திரும்பிக்கிட்டு இந்த புடவை இருக்கும்ல நூல் புடவை, அதை சொருகிட்டு அந்த பக்கம் திரும்பிட்டு என்ன செஞ்சு இந்த அதுக்கு என்ன கவனிக்கல, அப்படி முடிய எடுத்து டக் டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. யாத்தாவோ அப்படின்னு இங்க நில்ல ஒண்ணு, அது என்னை பார்த்தோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இருத்த அந்த வாரம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இந்த வாரம் இரு கொஞ்சம் தண்ணி குடி குடிக்க அப்படின்னு. ஏ தண்ணி குடி அப்படின்னுச்சு. சரி என்ன சொன்னேன், நான் வந்து சத்தியம் பண்ண சொன்னேன் நான். அது இல்லை அப்புறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன தருவாங்களோ தந்திருக்காங்க போல இருக்கு. அவன் இது எனக்கு இது சத்தியம் பண்ணுச்சு. அங்க என்ன செஞ்சிருக்காங்க, அங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு அன்னைக்கு முதல் நாள் ராத்திரி வந்து அவன் சத்தியம் வாங்கிட்டு போயிட்டான். ஆத்தா என்ன செஞ்சு சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக எங்க வாங்குச்சு அங்க வந்து ஓட்ட போட்டுச்சு. இது என்கிட்ட சொன்னோன்னு நான் சொன்னேன், இதுக்கெல்லாம் கலங்காத, நாங்கெல்லாம் வந்து ஒண்ணு எதுவும் சொல்றதுக்காகலாம் வரல, சும்மா உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதான் வந்தேன். இந்த பாரு இந்த முட்டா பையன் வந்து அழுதுட்டு இருக்கான், நானே நினைச்சிட்டேன் நீ வந்து சத்தியம்லாம் பண்ணணும்னா கண்டிப்பா நம்ம தான் ஓட்டு போடுவேன்னு. சரி பரவாயில்ல, அடுத்தடுத்த தேர்தலில் நீ உன்னால முடிஞ்சிச்சுன்னா எங்களை வாக்கு செலுத்து, மிச்சப்படி ஏதாவது உனக்கு ஒரு கஷ்டங்கள்லாம் சொல்ல, அந்த கஷ்டங்கள்ல வந்து ஏன்டா இவன்ட்டு ஓட்டு போடலையே உனக்குலாம் சொல்லணும்னு நினைக்காத, உங்களுக்காக என்னைக்குமே நாங்கெல்லாம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எதுக்கு இதை சொல்றேன்னா, இன்னைக்கு இப்ப ஆடியன்ஸையும் பாருங்க, மதுரையில இந்த பாட்டிகள்லாம் அதே பாட்டிகள் மாதிரிதான் திடீர்னு ஆடுங்க, அடுத்த நேரத்துல என்ன வேணாலும் செஞ்சிருங்க. ஆனா ஒன்னே ஒண்ணுங்க நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. இதே நிலைமை போச்சுன்னா விஜய் வந்து இந்த பசங்களாலே, அது இந்த ரசிகர் மன்றத்துல உள்ள அந்த ரசிகர்கள் அந்த மனப்பான்மையோட சுத்திட்டு இருக்கனால விஜய் வந்து எப்படி ரஜினி அவர்கள் வந்து கட்சியை வந்து கலைச்சிட்டு அப்பா நான் போயிடுறேன்ப்பா அப்படின்னு போனாரோ அது போல ஒரு சூழ்நிலை வந்தாலும் வரும். ஏன்னா இவங்க படுத்துற பாடு தாங்க முடியல. இந்த பக்கம் இங்க வந்து தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே புஸ்ஸி ஆனந்த ஒரு வழியா ஆக்கிடுவாங்க போல இருக்கு. அதே போல விஜய் வந்து பயந்து போய் நிக்கிறாப்புல, பதட்டத்தில் நிக்கிறாரு. அவருக்கு அவர் சொல்லும் போது பார்த்தா நமக்கே ஒரு மாதிரி இருக்கு, என்னடா இது எவ்வளவு பெரிய ஒரு ஹீரோவா வந்துட்டு இருந்த ஆளு அவர் போய் காமெடி நாட்டம் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருந்ததுனாலதான் 1.5 லட்சம் மக்கள், அதாவது 1.5 லட்சம் நம்ம சொந்தங்கள் அங்க தன்னை இன்னுயிரை விட்டப்ப கூட என்னன்னு தெரியாம இங்க வந்து மாநாடு மயிலாட பார்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் சரி வராது, இதெல்லாம் வந்து மீட்டெடுக்கணும், இது போல இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அதே சினிமா துறையில இருந்த ஒரு இயக்குனர் அதை விட்டுட்டு நான் இயக்க வேண்டியதை வந்து திரைப்படத்தை தரையில உள்ள படையா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர் வந்து இறங்கினாரு. நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் தமிழர் கட்சின்னு வந்து நடத்தணும். அண்ணன் நாம் தமிழர் கட்சி வச்சு நடத்திட்டு போயிட்டு இருக்கும்போது எங்களுக்கான ஊடகங்கள் ஒன்றும் பெருசா இல்லைங்கிறதுனால தான் என்ன மாதிரி ஒரு ஆட்கள்லாம் என்ன செய்யறோம், பதிவு பெற்ற ஊடகங்களை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்கான வேலையை மட்டும் பார்க்கல, நம்ம எல்லாருக்கான வேலையும் நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். மாநாடு செய்தி குழுமத்துல இன்னைக்கு சாயங்காலம் வந்து ஒரு சாதி அடிப்படையில அந்த அம்மாவுக்கு வந்து பேசி அதுக்கு வந்து ஒழுங்கா ஒரு சம்பளம் வரலங்கிறதுனால அவங்க வராங்க, அவங்க நம்ம சந்திக்க போறோம். அவங்க நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரியாது, அவங்க யாருன்னு கூட தெரியாது. மனு வந்துச்சு வாங்கி பேச போறோம். எங்கள்கிட்டலாம் வந்தா இப்படிதான் நடக்கும். அதை விட்டு டிவிகே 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 நீங்கன்னு வச்சுங்க, கதைக்கு ஆகாது. இனிமேனாச்சும் யாரு வந்து திரையில வந்து தலைவனா இருக்கிறாங்க, யாரு தரையில தலைவனா இருக்கிறாங்கிற பார்த்து சிந்திச்சு செயல்படுங்க. உறுதியா வந்து 2026ல நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இங்க தளபதிகளா இருப்பாங்க, மக்களின் தளபதிகளா இன்னும் வந்து உங்களுக்காக உழைக்கிறது தயாரா இருப்பாங்க. அதை புரிஞ்சுக்கங்க. தம்பிகள்கிட்ட எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், பதறாம இருங்க, அதே சமயம் சிதறாம இருங்க. அந்த பசங்கெல்லாம் பெருசாலும் நினைக்காதீங்க. ஏன்னா தேட்டர்ல வந்து படம் வர அன்னைக்கு இப்படிதான் கத்துவாங்க. நாலா நாள் இதே போல கத்துன படங்கள் பல படங்கள் ஃபிளாப் ஆயிருக்கு. அதே போல டிவிக்கு நல்லா இருக்கட்டும், ஆனா நல்லா இருக்குமா தெரியல, பார்ப்போம். 2026ல உறுதியா நம்ம தான் வெல்லணும், தமிழ் தேசியம் வளரணும். அதுக்கான வேலைகளை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.